வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோ வந்து சேல்ஸ் வீடியோ அல்லங்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லிக்கிறேன், மாடுகள்லாம் கையிருப்பில் இருக்குது, அட்வான்ஸ் போட்ட மாடுகளும் இருக்குது. அதை லைட்டாக காட்டுறேன். ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்துட்டு அப்புறம் வீடியோ போட்டுக்கலாம்ன்ட்டு. நீங்கள் இது பக்கம் பாட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, நான் இதுக்காகவே இந்த முன்னாடி இருக்கிற மாட்டில் வீடியோ போடுறதில்ல. எப்படிங்கன்னா மாடு இருக்குன்னு போட்டு வந்துடுவாங்க. நீங்கள் காலையில் அப்படி கிளம்பி வந்தீங்கனாலும் நான் வெளியில் இருப்பேன். தடம் தெரியாமல் வழி தெரியாமல் மாட்டோட டீட்டெயிலு சொல்ல முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பால் எத்தனை லிட்டர் கறக்குன்னு கேட்டிங்கன்னா வெடுக்குன்னு 2 லிட்டர் 3 லிட்டருன்னு சொல்ல முடியாது. அதனால கண்டிப்பாக யாரும் தொடர்பு கொள்ளாமையோ பிடிக்காமையோ வர வேண்டாம். நாளைக்கு 10 மணிக்கு மேலே வீடியோ போடுவோம். 10 மணிக்கு மேலே சான்ஸ் கம்மிங், சாயங்காலம் தான் வீடியோ போடுவேன். பார்த்துக்கலாம், அதை பார்த்துட்டு வாங்கிக்க பேசிக்கலாம். ஒன்றுங்க. ரெண்டாவது வந்து இது மாட்டை வீடியோ பார்த்துட்டு அந்த மாடு எப்படி டீட்டெயிலு இந்த மாடு எப்படி டீட்டெயிலுன்னு சொன்னீங்கன்னா அதுவும் வந்து பொய்யான தகவலாக தான் இருக்குது. ஏன்னா நான் டீட்டெயில் ஒழுக்கமாக அதை பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக வந்து நான் வீடியோ போட்டிருப்பேன், ரேட்டு போட்டிருப்பேன், விற்றுருப்பேன். ஒரு 100க்கு ஒரு 70% நம்ம பார்த்துட்டா கூட 30% சரியாயிக்கும்னு கொடுத்துருவேன். எந்த மாடு பாலுக்கு போடுறது பிடிக்கிறது எல்லாமே அது எல்லாமே பார்த்துட்டு தெளிவாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. வீடியோ வந்து பாருங்க, 2-3 நாளாக இருக்குது. கொஞ்சம் மாடுக்கு வந்து சூடுதே. நல்ல மாடுகள் நல்ல விலை, அளவான மாடுகளுக்கு அளவாக நம்ம போடுறது எப்பவும் போடுறது அளவான விலைக்குதே. கையிருப்பில் மாடு இருக்கிறத காமிக்கிறேன். ஆனால் வந்து டீட்டெயில் கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஃபோன் எடுக்கிறதே கொஞ்சம் திரும்ப கோயிலுக்கு போகலாம்ட்டு இருக்கிறேன். இங்கே கிளம்பி வந்து பார்த்துட்டு நேரடியாக பிடிக்கலாம்னு இந்த பக்கம் பாட்டில் இருக்கிறவங்க ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்ப்பாங்க. அது வேஸ்ட்டு. நம்மளும் வெளியில் போயிருப்போம். இங்கே தடம் வழி பக்கத்து சாலைகள்லாம் கேட்டு அவங்கெல்லாம் போகிற சங்கட்டங்க. எப்படின்னா அண்ணா 4 பேர் வந்து வழி எது வழி எதுனே கேட்டால் நம்ம வாட்ச்மேனாக ஓட்டு தாட்ட முடியுங்க. அந்த மாதிரி. அதனால் பொறுமையாக பார்த்து செய்யுங்க. நாளைக்கு நாளான்னைக்கு தான் வீடியோ கண்டிப்பாக சேல்ஸ் வீடியோ வரும். நான் சொல்கிறதுக்கெல்லாம் மயில் ஆமாம் போடுது. அந்த மாதிரி வேறு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரணுங்க. மாடு ரேட்டு சொல்லல, மொத்தமாக மாட்டில் காட்டிட்டு வர பாருங்க. இது ரெண்டு மீனாட்சிபுரத்துக்கு பேசியிருக்கிறேன். இது அநேகமாக ஏற்றிடுவாங்க. ஏன்னா அது மொதல் ஒரு மாடு. இந்த மாடெல்லாம் நம்ம வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா வெகாண்டு காலம் இருக்குது. வெகாண்டு காலம்னா ஒரு 3 வாரம் இருக்குது. ஆண்டு காலம் இல்லைங்க, வாரக்காலம் 3 வாரம் இருக்குது. இது கூட சேர்ந்து இந்த மாடு வாங்கியிருக்குது மீனாட்சிபுரத்துக்கு. இது அநேகமாக ஏற்றிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பால் கறந்த மடிங்க. இந்த மொட்டை மாடு நம்ம மொதல் போட்டிருந்தது அவரும் நாளைக்கு கண்டிப்பாக ஏற்றிக்க முடியாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் புல் பணம் போட்டாச்சு. இப்போ நான் அட்வான்ஸ் எல்லாம் கிடையாதுங்க, புல் பணம் போட்டார். அதனால தான் சொல்கிறது, நிறைய பேர் இதையும் பார்த்துட்டு அவங்க ஏற்றலாம் சொல்லுங்க அப்படிம்பாங்க. பூரா பணம் போட்டாங்க. அப்போ வண்டிகளுக்கு ஏதாவது ஜாயிண்ட் வாடகை அந்த மாதிரி எதிர்பார்த்து அந்த மாதிரி.
அதுவும் அந்த சென மாடு, அந்த லாஸ்ட்டாக கட்டிக்கிறது வேணும் சென மாடு அது. அப்போ நம்ம அடுத்த வீடியோ போகிறது 4 மாடு இருக்குது. இது கைக்கறவை. இதெல்லாம் ரேட்டு கம்மி தானுங்க. இது எல்லாமே 25 ரூபாய்க்கு உள்ளதை. இது கைக்கறவை தான், கறந்த மடி, பால் கறந்து ரெடியாக கேன் வச்சுருக்க பாருங்க. வண்டியில் கொண்டு போகிறது, வீட்டுக்கு தனியாக ஊற்றிட்டு சொசைட்டி தனியாக ஊற்றுறதுக்கு. இது கறந்த மடி மாடு, அளவான மாடு. இதெல்லாம் பல்லு சிறுவல் மாடுக்குது. கறவை டீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாளான்னைக்கு தெளிவாக ரேட்டோட போட்டுறேன். ஃபஸ்ட்டு மாடு, செகண்ட் மாடு இது காரி சட்டை. நீங்கள் எல்லாம் எந்த டீட்டெயில் கேட்டிங்கனாலும் அது முழுமையாக கிடைக்காது, வேஸ்ட்டு. அதுக்காக சொல்கிறேன். இது காரி சட்டை, பல்லு சேர்ந்த மாடு. இதெல்லாம் ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி இருக்குது. கறவைக்கா நல்லா தெளிவான கறவை வரும். இதெல்லாம் 2 நாள் 3 நாள் பார்த்துட்டு அப்புறம் நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். தீனி தண்ணிக்கெல்லாம் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. கறவையெல்லாம் வரும், 2-3 நாள் ஆகணும். ஏன்னா நம்ம காசு கொடுத்து வாங்குறவர்கிட்ட கொடுத்து போட்டு அன்னாடு ஒரு பதில் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு டக்குன்னு நம்ம பார்த்துட்டு செஞ்சிட்டோம்னா நம்ம உண்மைங்கிறத கண்டுக்கலாம். அப்புறம் வாங்கிட்டு போகிறவங்களே சொன்னாலும் அது பொய்யுங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கலாம். அந்த மாதிரிங்க, அதுக்காகத்தான் வைக்கிறதே. அடுத்து இந்த மாடும் காரி சட்டை. இது எல்லாமே சலகத்தட்டைக்கு 25 ரூபாய்க்கு உள்ள. இந்த மாடும் இருக்குதுங்க. இதுவும் கை கறவதை. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் 2 நாள் போய் வீடியோ போடலாம் அப்படின்னு வச்சுருக்கிறேன். நாளானிக்கு டீட்டில் 2 3 4 நேரம் ஆயிக்குதுங்களா, பார்த்துட்டு தெளிவாக போடுது. இதுவும் காரி சட்டை, ரெண்டாம் நீத்து கிடையாது. இதில் எல்லாமே மெயின் பார்த்தீங்கன்னா செனை உறுதி ஒன்றும் கிடையாது. ஏன்னா நீங்கள் அந்த சந்தேகமும் தேவையில்லை. ஏன்னா செனைக்குன்னு ஒன்றும் இது வாங்கலை. இது எல்லாமே கறந்த மடி. செனைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் உறுதி கிடையாது. செனை நம்ம கொண்டு போய் இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கட்டும், இல்லை செக் பண்ணி 3 மாதம் செனையும் சொல்கிறதுக்கு இந்த மாடுகள் எதுவும் இல்லை. இதெல்லாம் நாளானிக்கு பார்த்தீங்கன்னா 4 நேரம் கை வீசுறேண்ணா என்னங்கிற டீட்டெயில் முழுமையாக தெரியும். வீடியோ போடுறேன். மாட்டுகளை பார்த்துட்டு உடனே கிளம்பி வந்துடாதீங்க. ஒன்று. ரெண்டாவது அதோட டீட்டெயில் என்கிட்ட கேட்டிங்கனாலும் முழுமையான டீட்டெயில் கிடைக்காது. எப்படி என்னங்கிறத பார்த்து நடப்பில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். ஏன்னா வீடியோ எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, 2-3 நாள் ஆகிப்போச்சு, அதுக்காக இது வீடியோ போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இதில் இப்போ நான் எனக்கு முக்கால்வாசி தெரிஞ்சுன்னு வைங்க. டக்கு டக்குன்னு நேரம் சொல்லி சொல்லி ரேட்டை போட்டேன்னா 10 நிமிஷத்தில் விற்றுரு, 1 மணி நேரத்தில் விற்றுரு, ஒரு காலைக்கு தான் 2-3 நாளைக்கு விற்காமல் கிடக்க. அது எனக்கு பிரச்சனையே இல்லை. இருந்தாலும் நம்ம 2 நாளைக்கு பார்த்துட்டு போடலாம் அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைபர் கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் பட்டன் அழுத்தி லைக் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். மாடு இதுக்கெல்லாம் இருக்கிற இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நான் சொல்கிறது அனைத்துமே மயில் வந்து கேட்டு உட்காந்துருக்குது. சந்தோஷம். நீங்களும் கேட்டிருப்பீங்க நம்பரை. என்னோடய சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். டீட்டிலோட நாளானிக்கு இதெல்லாம் ரேட் போடுறேன். அதுக்கடையில் மாடுக புது மாடு சன மாடு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பார்க்குறவங்க எப்படி என்னவோ. நன்றி, வணக்கம்.